Tenkasi யில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற kasi viswanathar திருக்கோவிலில் சரக்கடித்துவிட்டு ஐயர் ஒருவர் கோவில் மடப்பள்ளியில் இறைப்பணி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக அவர்களுக்குள் தர்க்கம் செய்வது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் தரப்பில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது.
சார், இவன் தான் பேசணும்னு நினைக்கிறான்.
போராட்டம் தேவையில்லை சார். வணக்கம் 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 வணக்கம். அதாவது முறையா செய்ய சொல்லுங்க சார். எதுனாலும் சாம சாமி மன நிம்மதியோட சாந்தமா சாமி கும்பிட வரோம். அந்த தீபம் கட்டுறது அவங்க வேலை. இப்போ ஒரு வேலைக்கு அவங்களும் ஒரு வேலை செய்றாங்க, பணி செய்றாங்க. அந்த வேலையை அவங்க நேர்த்தியாக செய்ய சொல்லுங்க. அதுக்கப்புறம் சரக்கு அடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து பணி அவங்க சரக்கு அடிச்சு லெஸ்ட் வண்டியை ஓட்டுறாங்க, டீ தண்ணி அடிச்சு வண்டியை ஓட்டுறா டிடி ட்ரங்க் அண்ட் டிரைவிங் போட்டு அவங்கள வண்டியை பறிமுதல் பண்றீங்க. அண்ட் அதான் நீ உங்க வேலை கரெக்டாக செய்றீங்க. இந்த சன்னிதானத்துல வந்து இது பண்ணும்போது அவங்க வேலையை அவங்க நேர்த்தி செய்யாம சரக்கு அடிச்சு வேலை செஞ்சா அது நியாயமா?
இப்போ ஈஓ சார் இருக்காங்களா?
இல்லை, அது எனக்கு தெரியாது சார்.
யாருமே இல்லை சார்.
நம்ம பக்தர் இல்லை, நம்ம பக்தர் சார்.
இல்லையா? இல்லை, யாருமே இல்லை.
சரி.
நம்ம அதுவும் போக ஒரு பூஜைக்கு ஐயாவுக்கு பூஜை நடக்குதுன்னா தீபத்தை காட்டிட்டு அடுத்து வந்து நாலு மூ நாலு மூ விளக்கு மூணு மூ விளக்கு அப்படின்னு போட்டு கிளப்பாங்க. அந்த ஒரு தீபம் நான் டெய்லி சாமி விட்டுருக்கேன். இந்த சாமிங்களும் அது கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு இவர் இவர் டியூட்டிக்கு வந்தவர் பின்னாடி இந்த பிரசாதத்தை கொண்டு வராங்க இல்லையா, அதுவும் அந்த பணி செய்கிற ஆள் இவங்க பூஜை பண்ணாலும் அவங்களுக்கு ஐயா என்ன சரி ஐயா என்ன இன்னைக்கு பூஜை பண்ணல ஐயா, அவங்க தரல ஐயா, நான் காட்டலங்க ஐயா, நீங்க ஏன் கொண்டு வரலங்க கேட்டா எண்ணெய் இல்லை, திரி இல்லை, பஞ்சு இல்லை, எலி கடிச்சிட்டுங்க. அப்பதான் இதை பார்த்துட்டு அது ரெண்டாவது இல்லையா.
ஐயா திரி பூரா மத்தியானம் எலி இழுத்து போட்டுட்டு கதவை சரியா அடைக்கல, எலி இழுத்து போட்டு சாயந்தர சமயத்துல அது திரி போட்டு பண்ண முடியாது.
அதுக்கு சரக்கு நான் என்னோட வாதம் என்ன, இப்ப சரக்கு அடிச்சிரு தண்ணி அடிச்சுட்டு ஏன் வேலைக்கு வரீங்க, வந்தா லீவ் போடுங்க.
அதனால சாயந்தரம் முடிஞ்சு பள்ளியறைக்கு திரி போட்டு பண்ணுதுன்னு சொல்லிட்டேன்.
அதான் உங்களுக்கு அது அதனால தானே உங்களுக்கு மறதி ஆகுது. சரக்கு இப்போ போதையில புத்தி மாறிட்டுல புத்தி மாறுது. அந்த செயல் தான் நீங்க செய்றீங்க. நீங்க
சாயத்துல அம்மன் கோயில்ல மூணு சுத்து காட்டலையா,
இல்ல
நடக்காத அளவு நீங்க பார்த்து
திரி இல்ல, எலி இழுத்து போட்டுட்டு அது நான் திரி போட்டு பண்ண முடியுமா உடனே?
இல்லையா, இல்ல அதான் வேண்டாம். ஒண்ணு அது பண்றது தானே செய்ய வேலைக்கிறோம் ஐயா. கொத்தனார் சாந்து கொலை பெரியாள் சாந்து கொலைக்கலாம், கொத்தனார் வேலை செய்ய முடியுங்களா ஐயா?
சரி, நம்ம வழக்கமா முறையை நீங்க எப்படி?
சார் முறையா வந்து மூணு அடுக்கு காட்டுவோம் சார். அந்த மூணு அடுக்குல திரி வந்து மத்தியானம் அவங்க கதவை லாக் பண்ணாம போயிட்டாங்க, எலி இழுத்து போட்டுட்டு. ரெண்டாவது மூணு மாசம் ஆச்சு எனக்கு படித்தரம் வந்து இரநூத்தி எழுபது ரூபாய் அரிசி வரணும், மூணு டன் எண்ணெய் வரணும். இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு தேதி ஆகுது. அன்னைக்கு சம்பளம் இன்ன வரைக்கும் வரல. என்கிட்ட கையில காசு இருந்தால் தான் நான் வாங்கி போடுவேன். எனக்கு முறை ஒன்று டு பதினஞ்சு தான் முறை. இது வந்து ஏன் முறை கிடையாது, ஆண்டிசாமி முறை. ஆண்டிசாமி நிச்சயதார்த்தத்துக்கு போகிறதுனால காட்ட சொன்னார். இந்த திரி வந்து அவர் தான் போட்டு வைக்கணும். அவர் போட்டு வச்சாதான் நான் காட்ட முடியும். எலி இழுத்து போட்டுட்டு நான் திரி கீழே இல்லை இல்லை நான் வேற திரியை கட் பண்ணி போட்டு பள்ளியறை காட்டுது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.